சேலம் மாவட்டத்துல எத்தனை தொகுதி ஜெயிச்சாங்க?
ம்.
ரெண்டு பேருமே கெப்பாசிட்டி கலந்துட்டாங்க.
ம்.
கெப்பாசிட்டி போயிடுச்சு ரெண்டு பேத்துக்குமே. புது முறையில ஒருத்தர் தேர்ந்தெடுத்து இது பண்ணாதான் நல்லா இருக்கு.
ம்.
இவங்க இருந்தாங்கன்னா இப்ப 10 மாவட்ட செயலாளர் தேர்ந்தெடுக்கணும். 10 மாவட்ட செயலாளர் ஒரு 50,000 பேர் ஓட்டு போட்டா நீங்க ஆட்சி பிடிச்சிருவீங்களா? நான் என்ன மாதிரி அடிப்படை தொண்டர்கள் இப்ப குறை சொல்லணும்னு சொல்லல, என்ன மாதிரி அடிப்படை தொண்டர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கிறத பார்க்காம இந்த தடவை இப்ப 39 சீட்ல ஒரு சீட்டு வந்திருக்குது.
ம். ம்.
நாளைக்கு எப்படி ஆட்சி பிடிக்க முடியும்? அதை பாக்குறது இல்ல. கட்சி சொத்து வந்தா போது, அது ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியை பிரிச்சுக்கலாம். ஒத்துக்கலைன்னா நான் இபிஎஸ் ஆளுக்கு பாதியை வச்சு நான் ஒத்துக்க மாட்டேன், நீ ஒத்துக்க மாட்டேன், கட்சி சண்டை போடுறீங்களா? அடிப்படை தொண்டர்களை வச்சு நீங்க நாளைக்கு ஆட்சி பிடிக்க முடியுமா? அதை யோசிக்கிறது கிடையாது.
ம்.
அடிப்படை தொண்டர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, எனக்கு மதிப்பு இருந்தா தான் இப்ப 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 என்னை வந்து டிஎம்கே கூப்பிடுறாங்க, கிளை செயலாளர் போய் பாரு பிரதிநிதியாது அப்படின்னு கூப்பிடும்போது எனக்கு வந்து அந்த அந்த பூத்துல போய் பார்த்தா வேற எந்த சின்னமே யாரும் வர மாட்டேங்குது.
ம். ம். ம்.
போனோடனே அந்த ரெட்டலை பட்டணத்தை அமுத்துறா.
ம்.
நமக்கு காசே கொடுத்துட்டு நீங்க இப்ப நீ 1 லட்சம் ரூபாய் கொடுத்து நான் போய் அங்க போய் நின்னா எனக்கு வந்து ரெட்டலை மட்டும்தான் ஞாபகம் வருது.
ம்.
நீ